காவியுடுத்தும் சிதம்பரம் திருப்புகழ். சோலைகள் செழித்து விளங்கும் புலியூரா சிதம்பரேசனே, நான் துறவறம் மேற்கொண்டு உலகெல்லாம் அலைந்து தேகம் வருந்தி அலையாமல் சீவனையும் ஐம்புலன்களையும் ஒடுக்கி மேலான ஞான ஒளி விளக்கத்தை காணும்படியாக உன்னுடைய குளிர்ச்சி பொருந்திய தாமரை போன்ற திருவடிகளை தந்தருள்வாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருப்புகழ் தொகுப்பு 7, பாடல் 7, காவியுடுத்தும் சிதம்பரம் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காவியுடுத்தும் தாழ்சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி காய்கனி துய்த்தும் காயம் ஒருத்தும் காசினி முற்றும் திரியாதே.
சீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் பரஞான தீப விளக்கம் காண எனக்குன் சீதள பத்மம் தருவாயே.
பாவ நீரத்தின் தாருக வர்க்கம் பாழ்பட உக்கம் தருவீரா. பாணிகள் கொட்டும் பேய்கள் பீதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலாம்.
தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும் சோலை சீரக்கும் புலியூரா சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே.
தூவிகள் நிற்கும் சாலி வளைக்கும் சோலை சீரக்கும் புலியூரா சூரர் மிக கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. தோகை நடத்தும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.